ஏய் கை தட்டு கை தட்டுமா கை தட்டுங்க. போடியா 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 போடியா. ஏய் சத்தியாலண்ணா. ஆ ஆ போதும். ஏய் சபாஸ் சபாஸ். ஏய் சபாஸ் சபாஸ் ஏய் சபாஸ் சபாஸ். கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டுமா. ஏய் கை தட்டு.
போடா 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 போடா.
மந்திரிவார் கோபர்ராக்.
நான் வறட்சி உலகமெங்கும் திரட்டி மாயைகளை போய்க்குவேன். வறட்சி உலகமெங்கும் திரட்டி மாயைகளை போய்க்குவேன். ராஜானோ மேவினேன் உங்கள் முன்பாகவே. ராஜானோ மேவினேன் முன்பாகவே. வறட்சி உலகமெங்கும் திரட்டி மாயைகளை போய்க்குவேன். வறட்சி உலகமெங்கும் திரட்டி மாயைகளை போய்க்குவேன். ராஜானோ மேவினேன் உங்கள் முன்பாகவே.
மந்திரிவார் கோபர்ராக்.
அதே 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 ஓடுறா,
டேய் காவலன்,
ஐயா
ஓடு, ஓடுறா, ஓடு.
ஓடு ஓடாடா ஓடுறா.
டேய் டேய்,
டேய், நான் ஓடுறேன்னா ஓடினே தான் இருப்பே நீ.
ஏ வேகமா ஓடியாரு என்ன?
டேய், ஓடி வா என்றால் எங்களை அருகாமல் வர வேண்டும்.
ஐயா ஆமாம், அருகாமையில்.
பொருத்த சபை காவலன், பொருத்த சபை வந்திருக்கிறவரெல்லாம் இன்னார் இனியார் என்று விளக்கம்.
ஆமாம், சபை நல்லா தெரியுதுங்க.
இன்னார் இனியார் என்ற விளக்கம் புரியுது.
நீங்க வந்தீங்க திமு திமுன்னு மெரிசிங்க.
ஆமா, ம்,
இங்க மெரிச்சது ஒடே முட்டாண்டு போய் மெரிச்சிருந்தா நாலு பானையாவது சேர்த்துருக்கலாம்.
யார் தெரியுமா? டேய், நான் மண்ணு மெரித்துக்க வந்துக்கிறான்.
இல்லை மண்ணு மெரிக்கிறீங்களா?
மெரிப்புண்டா, மெரிப்புண்டா.
போதும்.
இப்போ
ஐயோ செஞ்சல
டேய், எங்களை
பார்த்து ஏழுதமே
ஏழுல
ஏழுதமே சொல்லக்கூடாது.
இல்லைங்க.
டேய், ஏழுதமாக பேசினோம் உன் அங்கம் பிளவுபடும்.
ஆ அங்க என்ன
உடம்புடா.
உடம்பா?
ஆமா, பிளவுபடும்
எல்லாத்தையும் எடுத்துருவீங்களா?
டேய் கல
எல்லாத்தையும்.
இல்லை வேணாம் வேணாம், நான் சொல்றதுக்கு விரும்பல ஐயா.
கதன கதனே வெட்டி போடுவோம். கதன கதனே வெட்டி போடுவோம்.
வெட்டாதீங்க ஐயா.
புரியுதா?
வெட்டுவி. ஆ என் மொண்டாட்டி வச்சுக்கிறேன்.
ஏய், என்னது வச்சுக்கிற?
நீ கேக்குறியா? நீ கேக்குறியா?
என்ன கேக்குறிய? என்னடா கேக்குற? டேய்
ஐயோ அணுகுண்டு பழசிது ஐயா.
டேய், என்ன நாடு நாங்கள் இருப்பது?
ஐயா என்ன நாடு?
மேக உலகம்.
மே மே உலகம்.
ஈர் ஏழு பதினேழு உலகத்தில் ஒரு உலகம் அது.
ஆமாங்க, மே உலகம்.
என்னது? என்ன உலகம்?
மே உலகம்.
டேய்,
டேய், மேக
டேய்,
என்ன சொல்ற?
உலகம்.
மேக உலகம்.
மேக உலகம்.
விளக்கம்.
அதல கிதல குதல சொராதல மதாதல.
அதல பிதல தசல தலாதல மோத்தால உம்மால
யார? டேய் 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 டேய், யார
உங்க அம்மாலியா?
ஜவுளி கடை
ஓத்தாலியா?
யார கேட்டுக்கிற?
பின்னால.
ஓத்தால உங்க அம்மால ஓத்தால.
அட இருங்க, மோத்தால உம்மால ஜவுளி கடை பின்னால கறி குழம்பு துண்ணால துட்டு புரி
டேய், ஆ ஆ அடி குருடியா சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேங்க.
ஓத்தா உங்க அம்மா என்னடா வார்த்தை? டேய்,
அது அப்படியே எமுனிலேயே ஒண்ணு உங்களுக்கு தெரியாது.
டேய், கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம்.
அதெல்லாம் கீழே உலகம் மேலே ஏறு. ஆ
அப்படி இருக்கக்கூடிய ஈரேழு பதினேழு உலகத்திலே சிறந்த லோகம் மேக
ஈராயிரத்தி பதினாலு உலகத்திலே சிறந்த உலகம்.
மேக உலகம்.
உலகம். மேக உலகம்.
வாங்க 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 வாங்க.
வாழ்க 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 வாழ்க.
ஆமா ஆமா உலகம்.
மேக உலகம். ஒண்ணுமே கேட்கல கல. ஆமா,
ஐயா நீங்க சொல்றது மொத்தமா மொத்த பேர் ஒன்னா சொல்றீங்க.
மேக உலகம் எங்களுடைய உலகம்.
மேக உலகம் உலகம் புரியுது புரியுது.
புரியுதா இல்லையா? போது
கேள்விப்பட்டிருக்கிறது, நீ பார்த்திருக்கின்றாயா?
நான் கேள்விப்பட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாதுங்க. அங்கிருந்து இன்னைக்கு வந்துட்டுக்கிறீங்க.
டேய், மேக உலகத்தை பரிபாலிக்கக்கூடிய நான் தான் மேகராஜன்.
ஆமா வாங்க வாங்க
வாழ்க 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 வாழ்க.
வாழ்க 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 வாழ்க.
டேய் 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 டேய், என்ன பண்ணி இருக்கிற நீ?
டேய் ஒழிக ஒழிகின்றார் அவரு.
வாழ்க சொல்ற, எங்க சொல்ற?
உள்ள சொல்றோம் வாங்க.
டேய்
டேய் டேய், ஒருத்தருக்கும் கேட்டு இருக்காது நீ சொன்னது, யாருக்குமே கேட்டு இருக்காதுடா.
அது உள்ளே சொல்றேன், கேட்டு பாரு. எல்லாம் ஏன் ஓட்டு கே கேட்டே இல்லையா?
பத்தியா?
டேய், யாரு ஓட்டு? டேய், மேலர் மேகராஜன்
வாழ்க வாழ்க வாழ்க, வாயார சொல்ல வேண்டும்.
ஐயோ எந்த பக்கம் இருக்கிறீங்கன்னா தெரியலையே.
மேகராஜன் வாழ்க வளர்க.
மேகராஜா வாய். ஐயோ வளர்க.
என்னடா மூஞ்சி அப்படி போகுதுண்ணா?
நோவுதா?
நோத்துக்கு தானே அடிக்கிறது, நோத்துக்கு தான், நோத்துக்கு தான் அடிக்கிறது.
ராஜம் சரி நோது போ. இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா.
டேய், உனக்கு
வாய் புள்ள கிடையாதுடா.
எவ்வளோ அடிக்க போறியா ஆடுறா டேய்? நான் ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டு பார்த்தா நீ அடிக்க போற.
இவ கை மேலே அடிக்கிற உக்கால ஓய்.
டேய் யாரா?
ஏன் யார் உங்களை?
அங்க உள்ள எங்க அண்ணன் வீட்டு போய்ங்கிறான்.
நாட்டு மக்களுக்கு நன்மையே செய்யக்கூடியவர்கள் நாங்கள்.
நன்மை
நன்மையா?
வறட்சியா உலகம் இருக்கிறது.
நன்மை.
நான் நன்மைங்க.
நாடுல உலகமே வறட்சியாக இருக்கும்.
ஆமா.
அந்த நேரத்திலே வறட்சியை சந்தோஷப்படக்கூடிய யார் வறட்சி?
சைலன்ஸ் சைலன்ஸ் பேசாதீங்க. நீ தாங்க.
ஆமா, என்ன நீங்க தானே?
ஆ நீ தான் மொத்தத்தை திக்கிறது.
மேகங்களை ஒருங்கிணை சேர்ப்போம்.
மேகங்களை ஒருங்கிணை சேர்ப்பு.
ஆ மழையான மழை, மழையான மழை, நாட்டு மக்களுக்கு மழைகளை கொட்டி குறைகளை தீர்க்கக்கூடிய மேகராஜ நாட்டான் மேகராஜ
ஆ
வாழ்க வாழ்க வாழ்க
மேகராஜ.
வாய் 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 சொல்றா வாய்.
வாழ்க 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 சொல்ற.
யார சொல்றா?
உள்ள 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 எங்க தங்கச்சி விட்டு போய்ங்கிறான்.
யார சொல்றா? யார சொல்றா? போதும் போதும். வாழ்க வளர்க ஓங்குக புகை.
உங்க வாயே.
நாட்டு மக்களுக்கு நன்மையே செய்து பேர் புகழ் போதும் போதும் போதும், மழைகள் போதும் என்று சொல்லக்கூடிய பேர் புகழ் எடுக்கக்கூடியவர்கள் நாங்கள்.
ஆமாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமாங்க பேர் புகழ் எடுக்கக்கூடியவர்கள்.
என்னது? ஆ மழைகளை கொட்டக்கூடியது.
ஆமா ஆமா
மேகங்கள் ஒருங்கிணை சேர்ப்போம். மழையான மழை, மழையான மழை நாட்டு மக்களுக்கு.
ஆமாங்க.
இல்ல நாட்டு மக்களா?
நாலு மாசத்துக்கு முன்னாடி பேஞ்சு தள்ளிட்டீங்க மொத்தத்திலையும்.
என்னதுடா டேய் அப்படி சொல்றேன்னு.
மயா
மழையான மழை கொட்டி தீர்த்து விட்டோம்.
கொட்டி கொட்டி தைக்கிறீங்க ஐயா.
அத சொல்றானே கோபி.
ஐயோ அதாங்க எங்க பார்த்தாலும் காஞ்சி காஞ்சது ஆறுலாம் மொத்தத்துலயும் தண்ணி விட்டுக்கிறீங்க.
பேஞ்சிட்டீங்களா? எப்படி?
ஏன்னா விவசாயமும் பயிரெல்லாம் வாடி இருக்கிறது.
ஆமாங்க ஆமா.
அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்?
என்ன செய்வீர்கள்?
வாட்டிய பயிர்களுக்கு வள மது நாம் தருவோம். வாட்டிய பயிர்களுக்கு வள மது நாம் தருவோம். பல வகைய நாட்டுவோம் பயிர்களுக்கு. பல வகைய நாட்டுவோம் பயிர்களுக்கு.
அக்கா வந்துச்சா போர் மேல ஏச்சா. அக்கா வந்துச்சா போர் மேல ஏச்சா. அங்க விஞ்சா சூத்திரனு கிஞ்சா. அங்க விஞ்சா சூத்திரனு கிஞ்சா. அக்கா வந்துச்சா அங்க விஞ்சா கிஞ்சா போச்சா தாழ்த்தன தோல்தன தா.
டேய் காவலன், ஓடுறா ஓடுறா ஓடியா.
ஐயா ஓடியா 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 ஓடி. ஓடுறா. ஏய் கைது கைது கைதுங்கடா. ஏய் ஏய் இப்படி போறாராமா. ஏய் இப்படி போறாராமா.
எப்படி போடுறாராமா?
இந்த பாருங்க, இங்க போட்டது அப்படி சிப்காட்டுக்கா போய் போட்டிருந்தா பத்தாயிரம் ரூபாய் கலெக்ஷனாவது வந்திருக்கும்.
எப்படி? ஆமா, போட்டு இருந்தனா நானா வித்து காட்டி போய்க்கிற குரங்க நானு.
குரங்கு மாதிரியா போடுற நீ.
போடுவாங்கடா, போடுவாங்களே. டேய், வந்தவர் விளக்கம் விளக்கமாக சொன்னால் சொன்னாதானே தெரியும்.
ஐயோ, விளக்கம் சொன்னார் சொன்னாதான் தெரியும்.
எங்களை பார்க்கும் சமயத்தில் எப்படி தெரிகிறது உன் விழிகளுக்கு?
பார்க்கு வளைவிலே ஐயா அப்படியே மூணு பேர் ஒன்னா நில்லுங்க.
மூன்று பேர்களை பார்க்க அளவிலே எப்படி புரிகிறது, என்ன பெருமையா இருக்கிறது.
என்னடா
இந்த பச்சைமா கோயிலான்னு தாங்க பார்த்துட்டு அந்த மாமுண்டூர்ல.
டேய்,
மாமட்டு வரலையா?
ஆமா
டேய்,
பச்சை நாளை தாண்டியா நாங்கள்
ஆமாங்க,
பச்சைமா கோயில் இல்லையா?
அங்க இருக்க போகிறோம்.
ஆ மாமுண்டூர் தர்ம
அங்க இருக்குதா ஏரிக்கு ஓரமா இருக்குது, ஏரிக்கிற ஓரமா.
தர்மாபுரம் தர்மாபுரத்துல இந்த பாருங்க, ஆளுக்கு ஒரு ஒரு கத்தி குத்து உட்கார வச்சுக்கிறாங்க உங்களை.
தர்மாபுரத்துல பார்த்துட்டேன். எப்படி? யார் எங்க மூணு பேருமேவா?
உங்க மூணு பேருமேங்க.
எப்படி?
எப்படிடா
இந்த பாருங்க, கோயிலுக்கு முன்னாடியே தான் உங்களுக்கு வேலை.
கோயிலுக்கு முன்னாடி?
கோயிலுக்கு முன்னாடியே சாமி பார்த்து சாமி பார்க்கணும்னா கூட உங்க மூஞ்சிங்களை பார்த்துட்டு தான் உள்ளே போகணும்.
கோயிலுக்கு முன்னாடி. ஆமா,
டேய்,
டேய் முகத்தை
மூஞ்சிங்களா?
முகத்துல என்ன மூஞ்சா?
முகத்தை இல்லைன்னா மூஞ்சா? மூஞ்சி.
அதாங்க முகத்தை முகத்தை உங்க முகத்தை பார்த்துட்டு தான் உள்ளே போகணும்.
அப்படி சொல்ற, அப்படி சொல்லு.
யாரா நாங்க? டேய்,
என்னை வெட்டுற மாதிரி தூக்கி முடியா கத்தியா? நீ வாமுனி, இவர் செம்முனி, அவர் தான் ஜடோமுனி.
எங்களை பார்த்தால்
வாமுனியா?
வாமுனி.
வாமுனியா செம்முனியா சால
ஓ எப்பா குட்டி சாத்தா குஞ்சு பொரிச்சுக்குது.
குட்டி சாத்தானா? டேய், வந்தவர் விளக்கம் மேகலத்தை ஆளக்கூடிய மேகராஜனுக்கும் அடியனுடைய நாமதேயம் மகனாக விளங்கும் இடி மன்னன்.
இல்ல இல்ல இல்ல, சொல்லுங்க ஐயா. மேல தால குடிய. ஆமா, நாம் தேயம். ஆமாங்க, வாய்க வாய்க.
இடி இடி இடி
ஏய் இடு
சாயாதேவி
இடி
இரு. என்னதா யாரா ஐயா?
சாயாதேவி சாயாதேவி
யார் நீயா?
இடி மன்னன்.
உங்க அக்கால போய் உன்னதான் மூணு மாசமா தேடி வரேன்.
ஏண்டா டேய்
ஏய் குட்டா, அவளதான் உனக்கு. யோ, உன்னை உன்னதான் தேடிட்டு வரேன்.
உக்கால ஓயா, உக்கால ஓயா.
யோ, உன்னதான் மூணு மாசமா தேடிட்டு வரேன்.
டேய், என்ன எதுக்குடா தேடின்னு வர?
யோ, எங்க கம்பெனில என்னை ஒரு மனுஷனா வச்சு ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
ஆமா, உன்னை ஒரு மனிதனாக மதித்து ஒரு லட்சம் ரூபாவா உனக்கா?
ஆமா ஆமா அண்ணா.
என்ன மனுஷன் மனுஷாளா?
ஐயோயோ,
என்ன
உன் கரத்தில் எப்பேற்பட்ட வேலைகள் இருக்குது, உன்னை போல மனுஷன். ஏய்,
இந்த பாருங்க,
நீ நான் அவ்வளோ பெரிய பையனாடா நீ? ஒரு லட்ச ரூபாய்
என்ன ஒரு
சிக்கல் எவ்வளோ வேணா?
வாங்குற. டேய், எப்படி
இந்த பாருங்க, ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாங்க.
எவ்வளோ
ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாங்க?
வீணாக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கின்னு போய் சந்தைக்கு போனேன்.
ஆமா, ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போய் சந்திக்கா?
ஆமா, ஒரு மாடு பிடிச்சாந்துங்க.
எதுக்கு? மாடு பூச்சின்னு வந்த.
அருமையான மாடு, சூப்பரான மாடு, சோக்கான மாடுங்க, டில்லி மாடு.
அருமையான மாடு, சூப்பரான மாடு. என்ன மாடுடா?
டேய்,
டில்லி மாடு.
ஆமா,
ஓ, அதை கொண்டு நாம் பிழைத்து விடலாம்.
இந்த பாருங்க, நீ மெயினா வச்சுக்கோ போயினா வச்சுக்கோ.
ஆ
இரவிலே நாடகம் நடிக்கிறோம், அது ஒண்ணும் நமக்கு
ஆமா, அது நிறைய கூத்து வந்தா கூத்து வந்தாதான் துட்டு.
வருமானம் இல்லை உனக்கு ரொம்ப.
ஆமா, எதுவுமே பண்ண முடியாது.
இது மாதிரி கொரோனா வந்துச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது.
ஆமா, நான் அதனால மெய் வச்சுக்கு போய் வச்சுக்கிட்டே
நீ மெயினா வச்சுக்கோ போயினா வச்சுக்கோ மகாராஜா. உன்ன வேற கோய் கோயின்னு இருந்த அந்த மாடு.
என்ன மாதிரி கொய் கொய்னா மாடா?
என்ன மாதிரியா புடிச்சுன்னு வரும்? டேய், டில்லி மாடு எப்படி
இல்ல நல்லா டில்லி மாடு, அருமையான மாடுங்க. புச்சா அந்த வீட்டுல கட்டினதான்.
வீட்டுல எவட கட்டுற?
வீட்டுல கட்டினுங்க முதல்ல.
மொத்த ஏறி முடியுமே பிள்ளை மேய்த்தாலியா?
எங்க எங்க ஊர்ல ஊர்ல சொன்னாங்க, இது எங்க கூத்தாடி பையன்னு பார்த்தா அருமையான மாடு புடிச்சாண்டாவா அப்படின்னு ஊர் ஃபுல்லா பெருமையா பேசுறாங்க.
என்ன சொன்னாங்க? ஆமா, அருமையான மாடு புடிச்சாண்டாம்பா, ஊரு ஃபுல்லா பெருமையா பேசுறாங்க.
நானே ஓட்டின்னு பார்த்து கேணியில காட்டுறது, திரும்பி ஓட்டி அந்த வீட்டுல வர்றது.
ஆமா, நீயா கட்டுறது ஓட்டி அந்த ஊர்ல வருது.
ஒரு நாள் பாயா பானை கூத்து புடிச்சிட்டாங்க கம்பெனில.
டேய் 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 பாயா போன கூத்தா?
டேய், கூத்து புடிச்சிட்டாங்க.
பின்ன கூத்து புடிச்சிட்டாங்க ஐயா, கூத்து புடிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு மாடு ஓட்டின்னு போய் கேணி காட்டுல கட்டிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வீட்டுக்கு ஓட்டின்னு வரலாம் அப்படின்னு வீட்டுக்கு வந்து தூங்கணுங்க.
ஆமா, கூத்து புடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேணி காட்டுல கட்டி ஓட்டின்னு வரலாம். வீட்டுல வந்து பத்துன்னு தூங்குனேன்.
வீட்டுல வந்து பார்த்து தூங்கினா ஊர்ல ஊர்ல ஓடியாராங்க.
ஆமா, எதுக்கு ஓடியாடுறாங்க?
ஏன் கூத்தாடி பையா கூத்தாடி பையா உன் மாடு செத்து போச்சு,
எதுக்கு? டேய், நல்லா இருந்த மாடு எப்படி செத்துருக்கா?
மாடு செத்து போச்சுன்னாங்க.
ஆமா, ஓடி போய் பார்த்தா
பக்குன்னு எழுந்து போய் ஓடி போய் பார்த்தா உங்க அக்கால ஓய் ஏய் குத்து முடு
டேய் டேய்
டேய் டேய் டேய் டேய்
ஏ அவன் குத்தா தாவட கொட்டின்னு போட உனக்கு.
டேய், என்னடா?
ஏய் உன்னை யாரு அந்த மாடு மேல போய் சொன்னதா?
ஏ இடிடா, இடி மன்னன்.
யோ அங்க கேட்டா இடி வீதி போச்சு அந்த மாட்டு மேலன்றாங்க.
ஆ, அது என்ன என்னடா பண்ண சொல்ற?
யோ ஐம்பதாயிரம் ரூபாய் குத்தா ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு போ.
ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணுமா?
என்ன
என்ன?
ஏய், எதற்காக ஐம்பதாயிரம் கேட்டிருக்க?
ஐயா
டேய், ஆ
இந்த பாருங்க, அந்த மாடு சும்மா காட்டி வச்சுக்கிற மாட்டு தலை மேல இந்த ஆள் போய் வீ சொன்ன யாரு?
விதி முடிந்தது.
டேய், அந்த மாட்டுக்கு டேய்
என் மாடு சேர்த்து போனது எப்படி? யோ ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு போயா?
என்னடா சட்டம் பேசுற?
வாதியார் எனக்கு கேட்கறாரு ஐம்பதாயிரம் ரூபாய் கூட உன் மாடு சேர்த்து போனா நான் என்ன பண்ண முடியுன்றாரு.
உன் மாட விதியானது முடிந்து விட்டது.
யோ அவ்வளவுதான்
என்னால் மரணம் என்று விதி இருக்கிறது.
உன்னால.
ஆமா,
மாதவன் அரசரின் அருகாமையில் இருக்கக்கூடிய தக்க நேரத்தில் தக்க புத்திகளை எடுத்து உரைக்கக்கூடிய அடியேன் புத்தி மந்திரி.
ஐயா ஆமா உழைக்கக்கூடிய அட உன் புத்தி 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 மந்திரி புத்தி வாங்க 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 வாங்க
டேய் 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 புத்தி மந்திரி.
ஏய், அப்படி வாடிய பயிர்களுக்கு வளமது ஊட்டக்கூடியவர் நாங்கள்.
ஐயா. ஆ எப்படி?
எப்படி பயிர்கள் எல்லாம் வாடி இருக்கிறது என்றால் மேகங்களை ஒருங்கிணை சேர்த்து, ஏய், மேகம் நான் மட்டுமல்ல, நால்வரும் சேர்ந்தால் மழைகளை கொட்டுகிறோம், மழைகளை கொட்டுகிறோம் நாங்கள்.
ஆமாங்க பாடி இருக்கேன்றா ஒரு சேர்த்து. ஆ ஆ யாருங்க?
இடி மண்ணம் பாத்தியா?
அவர் ஒருத்தர்
எப்ப பார்த்து இடி
என் மாட்டு மேல வந்தாரு அந்த பாய
மழை கொட்டு நேரத்தில் இடியான் இடியை பார்த்து என்னுடைய மகன் இடி மன்னன்.
அப்படியே இடி இடி இடிக்குதுங்க.
எப்படி இடிக்கின்றது?
டமால் நீ அடிச்சு அதே மாதிரியே இடிக்குது.
அதான் கேட்டேன்.
முதலுக்கு யாரு?
ஆமா முதல் முதல் இவரு வாயு வாயு குசு
காத்து, வாழ்வு. என்னதே? டேய்
டேய்,
டமால்.
டேய் டேய்
வாய்வுனா காட்டுறா புஷா.
ஆனே
போதும்.
டமால் டமால் டமால்னு விடுறாங்க ஒரு வாத்தியார்.
வனவனாந்திரம் அடிக்கக்கூடிய வாயுதேவன், வாயுதேவன் காற்றை சேர்க்கிறார்.
வாயுதேவன் காற்ற சைக்க இடி இடிக்க மின்னல் ஜோலி.
இடி மின்னல் இடிக்கிறார். மின்னல் ஒளி மின்னல் ஜொலிக்கிறது. என் மகள் தான் மாது மின்னல் ஒளி மின்னல் ஜொலிக்கிறது.
ஆமாங்க ஆமா ஒரு சேர்த்து மழையான கொட்டி வாய்க வாய்.
மின்னலாக ஜொலித்து மேகங்களை ஒருங்கிணை சேர்ந்து மழையான மழை கொட்டி நாட்டு மக்களுக்குரிய திருக்குறி மேகராஜன்.
வாழ்க வாழ்க வாழ்க.